ஒரு நீதிபதிக்கு எதிராக ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும், குறிப்பாக முற்போக்கு சிந்தனையாளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர், தமிழ்நாடு முழுசும் உள்ள மாவட்ட நீதிமன்றங்களில் உள்ள வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி போராடின வரலாறை இதுவரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? அது அந்த நிகழ்வு இன்னைக்கு அது நடந்திருக்கு. எதற்காக போராடினாங்க? வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் இன்று கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு ஆஜராகி அங்க என்ன பதில் சொன்னாரு, நீதிபதி என்ன பேசினாரு, எதனால இந்த போராட்டம், அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நேத்தே நீதியரசர் GR Swaminathan அவர்களுக்கும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் குறித்தும் GR Swaminathan என்ன மாதிரியான கேரக்டர் உள்ளவர், அவர் தீர்ப்புகள்ல என்ன மாதிரி தீர்ப்பு கொடுத்திருக்காரு என்று குறித்து நேற்று பார்த்தோம் அந்த காணொலியில. அதே போல வாஞ்சிநாதனும் என்ன மாதிரியான வழக்கறிஞர், அவர் சமூக நீதிக்காக எப்படி குரல் கொடுத்து போராடுகிறார் என்று அது குறித்து நேற்று அந்த காணொலியில பார்த்தோம். 28ஆம் தேதி கோர்ட் அவமதிப்பு வழக்குல ஆஜராகி விளக்கம் அளிக்க சொல்லி நீதியரசர் அறிக்கை கொடுத்ததுனால வாஞ்சிநாதன் கோர்ட்ல ஆஜரானாரு. அங்க என்ன நடந்தது என்பதுதான் இன்று மிகப்பெரிய பேசும் பொருளாகி வழக்கறிஞர்கள் எல்லாரும் ஒன்று கூடி போராட்டம் நடத்தக்கூடிய சூழலுக்கு, அதாவது பிரச்சனையா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாரு என்று சொல்லலாம். ஒரு வகையில இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் விதமாக நாங்க அதை அந்த வழக்கறிஞர்களே சொல்றாங்க, நீங்களே பார்த்துக்கோங்க.
நான் உங்கள் மீது கண்டெம்ட் எடுக்கவில்லை, உங்களை விசாரிக்கவும் இல்லை. நீங்கள் என் மீது சொல்லக்கூடிய அந்த அவதூறு அலிகேஷன் அதுல பத்தி உங்கள்கிட்ட கிளாரிஃபை பண்றதுக்கு தான் நாங்க கேட்கிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் விரும்புறோம். நீங்க எஸ்ன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை இருக்கும், நோன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை இருக்கும். இப்ப பொறுத்த வரைக்கும் உங்க பேர்ல நாங்க கண்டெம்ட் விசாரணை எதுவும் செய்யலை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதனால இப்ப தற்காலிகமாக இந்த வழக்கறிஞர்கள் வந்து இந்த நெருக்கடி வந்து நம்ம விட்டு தற்காலிகமாக அகற்றியிருக்கிறது. ஆனால் இந்த நீதிமன்ற அவமதிப்பு சட்டம், அதாவது நீதிபதி மாண்பு என்ற அந்த போர்வைக்குள் நின்று யாரை வேண்டுமானாலும் ஒரு தண்டிக்கக்கூடிய, மிரட்டக்கூடிய ஒரு கூர்மையான ஒரு
என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா வழக்கறிஞர்கள்? அதாவது நேற்று வரை நீதியரசர் சுவாமிநாதன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது இந்த மாதிரி ஒரு நீதிபதி மேலேயே போய் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது, இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்று சொல்லி நேற்று வரை சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் ஒன்று கூடி, ஏன் நீதியரசர்கள், ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் எல்லாம் இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் ஒரு இந்த மாதிரி ஒரு நீதியரசர்கள் மேல ஏதாவது புகார் தெரிவிக்கணும்னா தெரிவிக்கலாம் என்பது சட்டத்துக்கு உட்பட்டு தான் செஞ்சிருக்காரு. அந்த வழக்கை எடுத்து உச்சநீதிமன்றம் நடத்தலாம் என்பதும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் என்று 9 நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் நேற்று வந்து பேட்டி ஊடகங்கள் பொதுமக்கள்கிட்ட பேசினதை நாம அந்த ஆதாரங்களையும் சொல்லியிருந்தோம். சரியா? இப்படி நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் முற்போக்கு சிந்தனையாளர்கள், ஏன் சோசியல் மீடியாவில் இன்னைக்கு வந்துட்டு GR சுவாமிநாதன்னா யாரு, வாஞ்சிநாதன்னா யாரு, இவங்களை பத்தின அந்த கருத்துக்கள் தான், அந்த பேச்சுக்கள் தான் இன்னைக்கு சோசியல் மீடியா முழுசும் ஒரு வாரமாக வந்து இந்த பிரச்சனை எழுந்ததுல இருந்து இவங்க ரெண்டு பேர் பேசும் பொருளாக ஆயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பேசுபவர்கள் எல்லாருமே GR சுவாமிநாதனுக்கு கண்டனம் தெரிவிச்சுதான், ஒரு நீதிபதிக்கு இந்த அளவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது இதுதான் முதன் முதல்ல, நான் எனக்கு தெரிஞ்சு வரலாற்றுல இதுதான் முதன் முதல்ல அந்த மாதிரி ஒரு நீதியரசர் மேல கண்டனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சதுனால இன்னைக்கு GR Swaminathan என்ன பண்ணியிருக்காருன்னா, நாங்க உங்க மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கெல்லாம் போடல, ஜஸ்ட் நீங்க எங்க மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் நீங்க வந்து அது ஆம்னு சொல்றீங்களா இல்லைன்னு சொல்றீங்களா, ஆம் என்று சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கும், இல்லை என்று சொன்னால் அதற்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு ஜஸ்ட் கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து உங்களை கூப்பிட்டோமே ஒழிய இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இல்லை, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இல்லை என்ற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காரு GR Swaminathan. சரியா? ஏன்னாக்க எல்லாரும் ஒன்று கூடிட்டாங்க, அவருக்கு எதிராக ஒன்று கூடனதுனால அவர் மேல வந்து எல்லாம் சர்ச்சைக்குரிய வகையில, அதாவது இது வந்து நீதி பரிபாலனைக்கு வழக்கறிஞர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய அச்சுறுத்தல் என்று வழக்கறிஞர்கள் சமூக ஆர்வலர்கள்லாம் ஒன்று கூடி கண்டனம் தெரிவித்ததுனால GR Swaminathan இந்த முடிவுக்கு வந்துட்டார். இன்னைக்கு வந்து கோர்ட்ல அந்த விளக்கியிருக்காரு. அப்படி இருந்து எதுக்காக வழக்கறிஞர்கள் போராடுறாங்க? தமிழ்நாடு முழுசு இருக்கிற மாவட்ட நீதிமன்றங்கள்ல இருக்கிற வழக்கறிஞர்கள் எதுக்காக போராடினாங்க? இதுதான் கேள்வி. என்ன கோர்ட்டில் நடந்ததுனாக்க, வாஞ்சிநாதன்ட்ட கேட்டிருக்காங்க. அன்னைக்கே பேசும்போது ஃபர்ஸ்ட் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போடும்போது நீங்க ஒரு கோழையா என்று சொல்லி கேட்டு அப்படிதான் அன்னைக்கும் பேசினாங்க. அதே போலதான் இன்னைக்கும் நீங்க ஒரு போராளியா, நீங்க ஒரு கோழையா என்ற வார்த்தையை மீண்டும் பேசியிருக்காரு. நீங்க வந்துட்டு நாங்க விசாரணைக்கு தான் உங்களை கூப்பிடுறோம், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடலை என்று சொன்னதோட நிறுத்தி இருந்தாக்க இந்த போராட்டம் தொடர்ந்து இருக்காது. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இன்னும் கிடைக்கல, அந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துற வந்துட்டு நாங்கள் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் போடலன்னு சொல்லிட்டு நீங்க போராளியா நீங்க கோழையா என்ற கேள்வி கேட்பது ஒரு சமூக நீதிக்காக தொடர்ந்து போராடி கொண்டு மக்களுடைய வழக்கறிஞராக இருந்து போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கறிஞர் ஒரு போராளியை பார்த்து நீங்க போராளியா நீங்க கோழையா என்று கேட்பது எவ்வளவு பெரிய ஒரு அவதூறு பேச்சுக்கள். ஜி.ஆர். சுவாமிநாதன் எடுத்துக்கிட்டா அவர் வந்து வெளிப்படையாவே வந்து அந்த நேற்று அந்த காணொலியை காட்டி பேசியிருந்தோம், பார்க்காதவங்க அந்த காணொலியில பார்த்துக்குங்க. பாரதிய இந்த சம்பிரதாய சடங்கு தான் வந்து கான்ஸ்டிடியூஷனவே காப்பாத்துது என்று சொல்லி அவர் பேசியிருந்தாரு இல்லையா? அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவர் தான் அவரு. இன்னும் பல்வேறு ஆதாரங்களை அவரை பத்தி சொல்லியிருந்தோம். அப்படிப்பட்ட நீங்க ஒரு வாஞ்சிநாதனை பார்த்து அவர் இந்த துப்பாக்கி சுடு வழக்குல கூட மக்கள் பக்கம் நின்று அந்த வழக்கை எடுத்து நடத்தினார். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு வழக்குல மக்கள் பக்கம் நின்று நடத்தினாரு. நேற்றே சொன்னோம், திருப்பரங்குன்ற வழக்குல மத நல்லிணக்க ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்து கொண்டு அங்க வந்துட்டு ஒரு மத கலவரமே ஏற்படக்கூடிய இடத்துல இருந்ததை அந்த மக்களை வந்து ஒன்றுபடுத்தி மத கலவரம் வராத அளவுக்கு கட்டுப்படுத்துறதுல வழக்கறிஞர் வாஞ்சிநாதனும் ஒருவர். அப்படியெல்லாம் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக இருக்கக்கூடிய வாஞ்சிநாதனை பார்த்து ஒரு போராளியை பார்த்து நீங்க போராளியா கோழையா என்று கேட்பது நியாயமா? இப்படி பேசலாமா? கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் இல்லைன்னு சொன்னா அதோட நிறுத்திக்கணும். எதுக்கு தேவையில்லாம பிரச்சனையை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போயிட்டாரு. அப்போ வழக்கறிஞரை வந்து அவருடைய தொழில் செய்ய விடாம நீ கோழையா அப்படின்னு சொல்லி கேட்கறது அவர் அவமதிக்கிறது தானே. அனைத்து வழக்கறிஞர்களும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. சரி, இந்த கோர்ட்டில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்ன சொன்னாருன்னா, கூப்பிட்டு விசாரணை பண்ணனதுல இந்த வழக்கை நீங்க தலைமை நீதிபதிக்கு அனுப்பி விடணும் சொல்லியிருக்காரு. யார மேல குற்றம் சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்காரோ அவங்கள அந்த நீதிபதியே வழக்கை விசாரணை பண்ணா எப்படி அவர்கிட்ட இருந்து நியாயமான தீர்ப்பு கிடைக்கும்? அப்போ இந்த நீதிபதி வந்து அதை விசாரிக்கக்கூடிய அந்த நியாயமான அந்த இதே தகுதியே இல்லையே. எப்படி திருடன் கையிலேயே சாவியை கொடுத்து இந்த பத்திரமா வச்சுக்கன்னு சொல்ற மாதிரி தான் இது. நான் நேற்று அதே தான் சொல்லியிருந்தேன். அப்படித்தான் இது. இவர் வந்து நீதிபதியை இந்த வழக்கை எடுத்து நடத்தக்கூடாது, இவர்கிட்ட அந்த கேஸே வரக்கூடாதுன்ட்டு தான் வழக்கறிஞர்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. தலைமை நீதிபதிக்கு அனுப்புங்க, அவரு விசாரணை பண்ணட்டும் என்று இந்த வழக்கறிஞர்கள்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏறக்குறைய ஏற்றுக்கொண்டதாக தான் நினைக்கிறோம் என்று சொல்றாங்க. உறுதியா சொல்ல, ஏற்றுக்கொண்டார் என்று உறுதியாக சொல்ல, ஏற்றுக்கொண்டதாக நினைக்கிறோம். தற்காலிகமா இந்த போராட்டத்தை ஒத்தி வைக்கிறோம், ஆனா மீண்டும் தொடரும் என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னாக்க வழக்கு போற போக்கு பார்த்துக்கிட்டு தான் போராட்டம் தொடருமா இல்லையா என்று அந்த முடிவுக்கு வருவாங்க. இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த வழக்கு எந்த மாதிரி போகும், ஜிஆர் சுவாமிநாதன் என்ன மாதிரி முடிவு எடுப்பாரு, உங்களுடைய கருத்தை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்குங்க.
அது வரைக்கும் நம்ம Dravida Pecharangam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.